வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு சிந்துற்றெழு என துவங்கும் சீர்காழி தலத்த திருப்பூருக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் சீர்காழி அமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தந்தத்தன தானன தந்தத்தனதான தந்தத்தன தானன தந்தத்தனதான சிந்துற்றெழு மாமதி அங்கித் திரளாலே தென்றல் தரு வாசம் மிகுந்துற்றெழலாலே அந்திப் பொழுதாகிய கங்குல் திரளாலே அன்புற்றெழு பேதை மயங்கித் தனியானாள் அன்புற்றெழு பேதை மயங்கித் தனியானாள் நந்துற்றிடு வாரியை மங்கத் திகழாயே நஞ்சொத்தொழிற் வேலினை உந்திப் பொருவேளே சந்த கவி நூலினர் தம் சொற்கினியோனே சண்பை பதிமேவிய கந்த பெருமாளே. அந்திப் பொழுதாகிய கங்குல் திரளாலே அன்புற்றெழு பேதை மயங்கித் தனியானாள் சந்த கவி நூலினர் தம் சொற்கினியோனே சண்பை பதிமேவிய கந்த பெருமாளே சண்பை பதிமேவிய கந்த பெருமாளே. அந்திப்பொழுதாகிய கங்குல் திரளாலே அன்பு உற்று எழு பேதை மயங்கி தனியானாள் நந்து உற்றிடு வாரியை மங்கத் திகழாயே நஞ்சு ஒத்து ஒளிர் வேலினை உந்திப் பொருவேளே சந்தக்கவி நூலினர் தம் சொற்கினியோனே சண்பைப்பதி மேவிய கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சண்பைப்பதி மேவிய கந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம்.